கார்த்திக் ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் கொடைக்கானலில் வந்து மாயாவை வந்து கரெக்டாக மாட்ட போகிறாங்கன்னே சொல்லலாம். அவங்க சதி எல்லாத்தையும் கார்த்திக் கண்டுபிடிக்க போகிறாரு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்கு எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோக்கு லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொடைக்கானலுக்கு ரூமுக்கு வந்தோடனே இந்த பக்கம் ரூம் ஃபுல்லாக அலங்காரம் பலூன் மூலமாக அட்டகாசமாக பண்ணியிருக்கதை பார்த்தோன்னே வந்து எல்லாம் நீ திட்டம் போட்டு தான் பண்ணிக்கிட்டு இருக்கல்ல, நீ நினச்சதெல்லாம் வந்து 4 நாள் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் குடும்பத்தை வந்து பிரிஞ்சு இங்கே நிம்மதியாக இருக்கலான்னு வந்தால் நீ வந்து இங்கே நீ ஒரு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கியா, இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம் ராஜா, நான் கொஞ்சமாவது உன்னை வந்து நம்பினேன் பார்த்தியா, அதான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரூமில் வந்து அலங்காரம் பண்ணது எல்லாத்தையும் கலைச்சி போட்டுட்டு ரேவதி வந்து கத்துறாங்க கார்த்திக்கிட்ட. இங்கே பாரு ரேவதி, இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அவங்க ஏதோ காம்ப்ளிமெண்ட்டுக்காக வந்து ஏதாவது வந்து சும்மா வந்து டெக்கரேஷன் பண்ணியிருப்பாங்க, இதை ஒன்றும் நீ பெருசாக எடுத்துக்காத அப்படின்னு சொல்கிறப்ப இப்போ நம்ம ரெண்டு பேரும் இங்கே தான் வந்து தங்கணுமா, ஏன் நீ பக்கத்து ரூமில் போய் இருக்க மாட்டியா அப்படின்னு சொன்னப்போ, இங்கே பாரு நான் கீழே ரிசப்ஷன் போய் கேட்டுட்டு நான் வேறு ஒரு ரூமில் இருக்கேன், நீ இங்கே நிம்மதியாக இரு அப்படின்னு சொன்னப்போ கையெடுத்து கும்பிட்டு ரேவதி இப்போயாவது என்னை நிம்மதியாக இருக்க விடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கீழே கார்த்தி வந்து கீழே போயிட்டு வந்து இன்னொரு பக்கத்தில் ரூம் இருக்கா அப்படின்னு கேட்டோன்னே, என்ன சார் திடீர்னு இப்படி கேட்குறீங்க, உங்கள் ரெண்டு பேருக்கு சேர்த்து தானே சார் புக் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்கிறப்ப, அது நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் இன்னொரு ரூம் இருக்கா இல்லையா அதை மட்டும் சொல்லுங்கள் அப்படிங்கிறப்ப இருக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தி வந்து இன்னொரு ரூம் சாவி எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே வந்து ரேவதி ரூமுக்கு வந்து கரெக்டாக பேக்கில் வந்து ட்ரெஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அப்படியே போய் அவர் இன்னொரு ரூமில் வந்து நிம்மதியாக அவங்க வந்து கார்த்திக் வந்து எப்படி தான் இந்த ரேவதியை வந்து சொல்லி புரிய வைக்கலான்னு பார்த்தா இங்கே ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்காக அப்படியே உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் ஏற்கனவே இவங்க ரெண்டு பேருக்கு முன்னாடி வந்து இங்கே வந்து மாயா வந்து தங்கியிருக்காங்கல்ல மகேஷோட அண்ணி, அவங்க வந்து பெருசாக வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இப்போ கார்த்திக் மேலே வந்து பழியை தூக்கி போடணும், ஒவ்வொரு விஷயங்களும் வந்து ரேவதிக்கு பிடிக்காத அளவுக்கு, ஏன்னா அவளே வந்து நம்ம முன்னாடியே வந்து ஒரு தடவை தாலி கழுத்தில் ஏறிடுச்சுன்னா அவன் கூட தான் சேர்ந்து வாழ போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டா. அப்படி ஒரு விஷயம் அவன் மனசில் வந்து இப்படி இருக்குன்னா அதை மாற்றி தான் ஆகணும். அவன் பேரை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ரேவதி கிட்ட வந்து வெறுப்பை உண்டாக்க வைக்க முடியுமோ அப்படி செய்யணும், அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரேவதி வந்து நம்புகிற மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சாகணுமே, என்ன சொல்லலான்ட்டு சொல்லிட்டு அந்த வழியாக வந்துட்டு இருக்கவர்கிட்ட கரெக்டாக இந்த பக்கம் வந்து ஹோட்டலில் வேலை செய்கிறவங்களையே வந்து இந்த பக்கம் ஒரு பொக்கே வந்து கொடுக்குறாங்க. அதில் வந்து I love you ரேவதின்னு போட்டு பை ராஜான்னு எழுதி கொடுக்க வராங்க. இதை கொடுத்துட்டு அப்படியே கையோட க்ரீட்டிங்ஸும் கொடுத்துட்டு கேட்டால் அவ உங்கள் புருஷன் தான் கொடுத்தான்னு சொல்லிடு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ரேவதி வந்து ஒரு ஏமாறுறதுக்காக ஒரு திட்டம் போட்டு வச்சுருக்காங்கன்னே சொல்லலாம். உடனே வந்து இந்த பக்கம் ரூம் கதவை தட்டுறாங்க. தட்டினோன்னே வந்து ரேவதி கதவை தட்டு, யார் நீங்கள், என்ன வேணும் அப்படின்னு. இல்லை மேடம் நான் இங்கே தான் வந்து வேலை செய்கிறேன், உங்கள் புருஷன் தான் வந்து இந்த பொக்கேவும் சரி இந்த க்ரீட்டிங்ஸும் கொடுக்க சொன்னாங்க அப்படின்றப்ப, எங்கே இருக்கார் அவருங்க, அவர் கீழே தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி எதுவும் சொல்லாமல் இந்த பக்கம் வந்து அந்த பொக்கேயும் அதில் I love யூன்னு எழுதியிருக்கிறத பார்த்தோன்னே செம கோவம் வந்துடுதுன்னே சொல்லலாம் இந்த பக்கம் ரேவதிக்கு. அப்போ இவன் வந்து எல்லா விஷயங்களும் காய் நவுத்திக்கிட்டு தான் இருக்கான், இப்போ வரட்டும் இதுக்கு என்ன சாக்கு சொல்கிறான் அப்படின்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா மேலே கோவத்தோடு நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சரின்னு வந்து நேரமாச்சு சாப்பிட போகலாம் அப்படின்னு ரேவதிக்கு வந்து எதாவது வேணுமா வாங்கிட்டு வரலாமான்னு கேட்குறதுக்காக கரெக்டாக வந்தாங்க. வாங்க சார் வாங்க, உங்களுக்காக தான் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். இல்லை எனக்கு இல்லை, நீங்கள் உங்களவுக்கு என்னால் வந்து யோசிக்க முடியுமா பாருங்கள், பொக்கேலாம் கொடுத்து வந்து எவ்வளோ வந்து ரொமான்டிக்காக வந்து நீங்கள் வந்து ப்ரப்போஸ்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு நான் எதுவும் அனுப்பவே இல்லை, அதானே பார்த்தேன், ஏதாவது ஒரு கேள்வி கேட்டால் நான் எதுவும் செய்யலை, எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு அந்த ஒரு பதிலை மட்டும் நீ கரெக்டாக சொல்லிடுற பாரு அப்படின்றப்ப, சரி இந்த க்ரீட்டிங்ஸு அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு நடிக்காத சரியா, இதெல்லாம் நான் கொடுக்கல, இந்த இடத்துக்கு நீ நானும் புதுசாக தான் வந்திருக்கோம், நீ சொல்லாமல் வந்து என் புருஷன் தான் வந்து இதை கொடுக்க சொன்னாங்கன்னு சொல்கிறாங்க, என் புருஷன் வேறு யார் நீ தானே அப்படின்னு வந்து கேட்டோன்னே, இந்த பக்கம் இல்லை வந்து வேறு யார் வந்து கொடுக்க முடியும், இந்த இடத்துல நீ சொல்லி தான் கொடுத்ததா வந்து இந்த இங்கே வேலை செய்கிறவன் சொல்லியிருக்கான் அப்படின்னோடனே சரின்னு கார்த்தி இந்த பக்கம் போய் தேடலான்னு போகிறாங்க. அந்த சமயத்தில் தான் வெளியில் கார்த்தி வர்ற சமயத்தில் இந்த பக்கம் மாயா வந்து அவங்கக்கிட்ட பேச போகிறத வந்து ஒன்று கார்த்தி கேட்கணும், அப்படி இல்லையா மாயாவை வந்து பார்த்துடணும், பார்த்துட்டா செம மாசாக இருக்க போகுது, வெயிட் பண்ணி பார்ப்போம். என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.